Kovai Avinashi சாலை தொட்டிப்பாளையம் பிரிவில் டான்சிங் செஃப் பிரியாணி உணவகம் திறப்பு. கோவை அவிநாசி சாலை தொட்டிப்பாளையம் பிரிவில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ பழமுதிர் நிலையம் வளாகத்தில் டான்சிங் செஃப் பிரியாணி உணவகம் திறக்கப்பட்டது. விழாவிற்கு ஆர்பி குரூப்ஸ் நிர்வாக இயக்குநர் ஆர்பி ரகுபதி முன்னிலை வகித்தார். இதில் கோவை வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் PRG Arunkumar MLA ribbon வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முதல் விற்பனையை KR Jayaram MLA தொடங்கி வைக்க, அதனை ஸ்ரீ ஸ்ரீ பழமுதிர் நிலைய நிர்வாக இயக்குநர் தங்கராஜ் பெற்றுக்கொண்டார். இந்த உணவகம் திறப்பு குறித்து டான்சிங் செஃப் கிரி கூறுகையில், சமையல் கலை நிபுணரான நான் இதில் புதுவிதமான ஒரு யுக்தியை கையாள வேண்டுமென யோசித்தேன். எனக்கு டான்ஸ் ஆடுவது மிகவும் பிடிக்கும். எனவே நான் பிரியாணி மற்றும் உணவு வகைகளை டான்ஸ் ஆடிக்கொண்டு சமூக வலைதளங்களில் பதிவிட்டேன். இந்த பதிவு மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. இதன் மூலம் பல லட்சம் நண்பர்கள் எனக்கு கிடைத்தனர். இந்த வரவேற்பை கொண்டு கோவை அவிநாசி சாலை தொட்டிப்பாளையம் பிரிவில் டான்சிங் செஃப் பிரியாணி உணவகத்தை தொடங்கியிருக்கிறோம். அசைவ பிரியாணி உணவு வகைகள் மிகுந்த சுவையுடன் வழங்கப்படுகிறது. இங்கு வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களின் குடும்ப விழாக்களுக்கும் சிறந்த முறையில் பிரியாணி செய்து தர முடிவு செய்துள்ளோம் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜேந்திரன், குறிஞ்சி மலர் பழனிசாமி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகவும் நன்றி. நான் வந்து சிறிய ஒரு கூட்டம் வரும்னு நினைத்தேன். ஆனா வந்து இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு கனவுல நினைக்காத ஒரு கூட்டம் தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு பிரியாணி பண்றேன், என்னை நம்பி இவ்வளவு பேரு நான் ஒரு சொன்ன ஒரு ஆடுக்காகவும் ஒரு இதுக்காகவும் ஒரு பிரியாணி வாங்கினால் மற்றொரு பிரியாணி இலவசம். அது எல்லாரும் யூஸ்வலா எல்லாரும் கொடுக்கறது தான். ஆனா எவ்வளவு தூரத்துல நான் இருக்குது, இந்த கடைசியில இருக்குன்னு நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட். இங்கிருந்து எல்லாரும் டிராவல் பண்ணி வந்த இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகவும் நன்றி. அதை தவிர வேற நான் எதை சொல்றதுன்னு தெரியல. ஒரு 400 கிலோ ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணியிருந்தோம். அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். முடிந்த வரைக்கும் மக்களாகிய நீங்க எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெயில்ல நிற்கிறாங்க, அதுவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு செட் பண்ண முடியல கியூவை. எதுவும் தவறா செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க. சின்ன பையன், திருத்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவு மட்டும் இருந்தா மேலும் மேலும் நான் கடந்து போவேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க நம்மள என்ன சார் ஸ்பெஷல்?
எங்கள்கிட்ட பிரியாணி தான் சார், பிரியாணி தான் ஸ்பெஷல். எல்லாருமே வந்து எப்படி சொல்றது, கோயம்புத்தூர் வந்து கொங்கு பிரியாணி அந்த மாதிரி நிறைய பிரியாணி சொல்றாங்க. ஜீரக சம்பா தான் ஜெயிக்க முடியும், நீங்க பாஸ்மதி எடுத்துட்டு வந்து இங்க எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா என்னுடைய சிக்னேச்சர்ல இருந்து நான் மாறுதா நான் இல்லை. அதுல இருந்து மக்கள் எதுக்கு ஆசைப்பட்டு அவங்கள நான் கூட்டிட்டு வர்றது தான் என்னுடைய கடமை. நான் மேலும் மேலும் கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். ஜீரக சம்பா பிரியாணி இருக்கு, அது கூடிய விரைவில் பண்றோம். ஆனா நம்மளுடைய கான்செப்ட் பாஸ்மதி தான்.
எதனால டான்சிங்
செஃப்னு பேரு?
நான் டான்ஸ் ஆடுவேன் சார். நான் டான்ஸ் ஆடி குக் பண்ணுவேன். இப்போ வந்து என் பேர் வந்து டான்சிங் செஃப்னு அது மக்களாலே நீங்க எல்லாரும் அங்கீகரிக்கப்பட்டது. அதை வச்சு நான் அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் சப்தகிரி என் பேரு, உண்மையான பேரு. அந்த பேரை வச்சு நான் யாரும் வருவாங்களான்றது தெரியல. அது ஒரு லோகோவாயிடுச்சு இல்ல, அதுக்காக தான் அந்த பேரை வச்சேன். வேற எந்த ஒரு காரணமும் இல்லை.
என்ன சார் இனாகரேஷன் ஆஃபர்?
ஒரு பிரியாணி வாங்கினால் மற்றொரு பிரியாணி இலவசம் கோவை மக்களுக்காக.
பல்க் ஆர்டர் இந்த மாதிரி எடுக்கிறீங்களா சார்?
எடுக்கிறோம் சார். பல்க் ஆர்டர் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
ஆர்டர் இருந்தா கொண்டு வந்து கூட சப்ளை.
இங்க வந்து 150 பேருக்கு பார்ட்டி ஹால் இருக்கு. நீங்க பார்ட்டி ஹால் புக் பண்ணா கூட நீங்க வந்து சாப்பிடலாம். எல்லாமே இது பண்ணிக்கலாங்க.
வேற ஏதாவது பிரான்ச்சஸ் இருக்கா?
பிரான்ச்சஸ் இது ஃபர்ஸ்ட் கிளை சார். அடுத்தடுத்து நிறைய ஸ்டார்ட் அப் பண்றோம். நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
தமிழ்நாட்டுல வேற எங்கேயாச்சும் பிளான்?
இதே கோயம்புத்தூர்ல இன்னொன்னு பண்ணலாம்னு இருக்கோம். நிறைய அவுட்லெட் கொடுக்கலாம்னு இருக்கிறோம். பிரான்ச்சைசி மாதிரி மாடல் பண்றோம்.
ஓகேங்க.
Thank you, thank you bro.